அனைவருக்கும் வணக்கம். துலாம் ராசனியர்களுக்கு நிகழ இருக்கும் டிசம்பர் மாதம் மூன்றாம் தேதி முதல் ஒன்பதாம் தேதி வரை உள்ள அடுத்த ஏழு நாட்கள் தயவு செய்து யாரையும் நம்பாதீர்கள். அந்த வகை துலாம் ராசனியர்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவை தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில துலாம் ராசியை சேர்ந்த சித்திரை மூன்றாம் பாதம் முதல் சுவாதி விஷாக் மூன்றாம் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு குடும்ப சூழ்நிலை ரீதியாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இத்தருணங்கள்ல லாபாதிபதி சூரியன் உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்தில் இருக்க இரண்டுக்குரிய செவ்வாய் ஆட்சி பெற்று இருக்கிறாருங்க. அது மட்டுமின்றி ராசிநாதனும் செவ்வாயோடு இணைந்து சுக்கிர மங்கள யோகத்தை ஏற்படுத்துகின்றனர். குரு ராசியை பார்ப்பதால் யோகம் பலப்படக்கூடிய ஒரு தருணமாதான் இந்த வாரம் முழுவதுமே அமைஞ்சிருக்குதுங்க. உத்தியோகத்தில் அற்புதமான மாற்றங்கள் நிச்சயம் ஏற்பட இருக்கு. நிச்சயம் இந்த வாரத்துல பொருள் சேர்க்கை உண்டுங்க. வியாபாரத்தில் லாபம் உண்டு. வெளிநாட்டு அழைப்புகளும் ஏற்றமும் உண்டுங்க. ஆபரண சேர்க்கைகள் மற்றும் வாகன சேர்க்கைகள் முதலிய விஷயங்கள் சாதகமாக நடத்தி தரக்கூடிய ஒரு தருணமா தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. கூடுதல் உழைப்புக்கேற்ற வருமானம் நிச்சயம் கிடைக்கும் என்பதுல எந்த ஒரு சந்தேகம் இல்லைங்க. இருந்தாலும் கூட உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் மற்றும் மேலதிகாரிகளிடம் சற்று கவனமாக பொறுமையாக நடந்து கொள்வது மிக மிக அவசியம். உங்களுடைய ராசியை பொறுத்த வரைக்கும் வரவுகள் அதிகரித்தாலும் அதற்கேற்ற செலவுகள் உண்டு. சில நேரங்களில் பணப்பற்றாக்குறை ஏற்படலாம். கணவன் மனைவி சிறு உரசல்கள் வருவதற்கான வாய்ப்பு அதிகம் இருக்குதுங்க. சொத்து சம்பந்தமான சில பிரச்சனைகள் இழுபறியாக இருக்கும். அன்றாட பணிகள்ல கவனமாக இருப்பது மிக மிக நல்லது. அதே போல இரண்டில் சூரியன் இருப்பதால் வார்த்தைகள்ல சூடு வேண்டாங்க. மற்றவர்களை பற்றி தவறாக பேசி வம்பில் மாட்டிக்கொள்ள வேண்டாம். அதே போல் உறவு பிரச்சனைகள் பஞ்சாயத்துக்கள் தலை தூக்கும். கவனமாக கையாள் வேண்டும் என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. வழக்குகள் இழுத்தடிக்கும். சக ஊழியர்களுடைய ஒத்துழைப்பு நிச்சயம் உங்களுக்கு கிடைக்காது என்பதால் யாரையும் நம்ப வேண்டாங்க. நீங்கள் உண்டு உங்களுடைய வேலை உண்டு என்றிருப்பது நல்லது. இருந்தாலும் கூட துலாம் ராசனையர்களை பொறுத்த வரைக்கும் சுக்கிரன் ஒருவரை தவிர மற்ற கிரகங்களினால் யாதொரு நன்மையும் இந்த வாரத்தில் நீங்கள் எதிர்பார்க்க முடியாது. அதே போல இத்தருணங்கள்ல வரவும் செலவும் சமரி சரிசமமாகவே இருக்குங்க. இருந்தாலும் பற்றாக்குறை ஏற்படுவதற்கு வாய்ப்புகள்ல திருமண சம்பந்தமான முயற்சிகள்ல சிறு பிரச்சனைகள் ஏற்பட்டு அதன் பிறகு வரன் அமையுங்க. கணவன் மனைவியிடையே சிறு சிறு பிணக்குகளினால் பரஸ்பர அன்பும் அந்யோன்யமும் அதிகரிக்க இருக்கு. இத்தருணங்கள்ல பண பற்றாக்குறை ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்குங்க. அதனால் ஆரம்பத்திலிருந்தே திட்டமிட்டு செலவு செய்வது அவசியம். அது மட்டும் இல்லாம துலாம் ராசனியர்களை பொறுத்த வரைக்கும் சக ஊழியர்களுடன் பழகும் போது கவனமாக இருங்க. நீங்கள் உண்டு உங்களுடைய வேலை உண்டு என்றிருப்பது நல்லது. அவர்களின் சொந்த விஷயங்கள்ல தலையிட வேண்டாம். அதே போல் நிர்வாகத்தினரை பற்றியோ அல்லது மேலதிகாரிகளை பற்றியோ யாரிடமும் விவாதிக்க வேண்டாங்க. அப்படி விவாதிக்கும் போது தேவையில்லாத வீண் பிரச்சனைகள்ல நீங்க சிக்கிக் கொள்வதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதே போல இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் உத்தியோக காரணமாகவோ அல்லது மற்ற காரணங்களுக்காகவோ குடும்பத்தை விட்டு பிரிந்திருந்தவர்களும் கூட ஒன்று சேரக்கூடிய ஒரு தருணமாக இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. எந்த ஒரு முயற்சிகளை நீங்கள் மேற்கொண்டாலும் சிறு சிறு தடங்கல்கள் ஏற்பட்டு அதற்கு பிறகே உங்களுக்கு வெற்றி தரும். திருமண சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் துலாம் ராசினியர்கள் வரனை பற்றி தீர விசாரித்து ஆராய்ந்து அதற்கு பிறகு வரனை நிச்சயிப்பது உங்களுடைய எதிர்கால வாழ்க்கைக்கு மிக மிக நல்லதுங்க. அது மட்டும் இல்லாம சிறு உடல் உபாதை என்றாலும் கூட உடனே மருத்துவரிடம் அணுகி சிகிச்சை பெறுவது அவசியம். அதே போல் இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் எடுத்தோம் கவுத்தோம் என தடாலடியாக எந்த ஒரு காரியத்திலும் ஈடுபடாமல் பொறுமையாக நிதானமாக யோசித்து சிந்தித்து செயலாற்றுவது அவசியம் என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்தது. அதே போல் துலாம் ராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் ராகு வக்ர சனி இணைந்திருப்பதால் உயரதிகாரிகளுடைய அதிருப்திக்கு நீங்கள் ஆளாக வேண்டிய ஒரு நிலை இருக்குதுங்க. சக ஊழியர்களின் மறைமுக பேச்சுக்கள் கவலை அளிக்கும். அதே போல் தற்காலிக பணியாளர்களுக்கு பணி நிரந்தரம் தாமதப்பட இருக்குதுங்க. அந்நிய நாடுகளில் வேலை பார்த்து வரும் உத்தியோகஸ்தர்கள் சிறு விடுப்பில் தாய்நாடு வந்து செல்லும் வாய்ப்பு உருவாக இருக்கு. அதே போல் அன்றாட பணிகள்ல அதிக ஜாக்கிரதையாக இருப்பது அவசியங்க. உங்களுக்கு ஒரு பணி ஒரு வேலை கொடுத்தாங்கன்னா அது உங்கள் உங்களுடைய மேற்பார்வையிலேயோ அல்லது நீங்களே அந்த பணியை செய்து முடிப்பது நல்லது. யாரிடமும் அந்த பணியை ஒப்படைக்க வேண்டாம். ஏனென்றால் அவர்கள் அந்த வேலையை செய்யாமல் கடைசி நேரத்தில் மறந்துவிட்டேன் என்று சொல்லி உங்களுடைய பெயருக்கு அவப்பெயர் ஏற்படுத்துவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கு என்பதை கிரக நிலைகள் முன்கூட்டியே அறிவுறுத்தும் பட்சத்தில் சற்று எச்சரிக்கையாகவும் கவனமாகவும் இருப்பது நல்லது என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்தது. அதே போல் துலாம் ராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு அடுத்த ஏழு நாட்கள் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது வியாபாரம் சந்தை நிலவரம் இக்கா இந்த வாரம் முழுவதுமே உங்களுக்கு ஒரே சீராக இருக்காதுங்க. உங்களுடைய சரக்குகளுக்கு விற்பனை விலை குறைவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இது உங்களுடைய லாபத்தை பாதிக்குங்க. சக கூட்டாளிகளுடைய ஒத்துழைப்பு குறைவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கு. வெளி மாநிலங்களில் உங்களுடைய சரக்குகளுக்கு எதிர்பார்த்ததை எதிர்பார்த்த விலை கிடைப்பது சற்று கடினம் என்றுதாங்க சொல்ல வேண்டும். ஏற்றுமதி துறையினருக்கு வெளிநாட்டு ஆர்டர்கள் குறையுங்க. கூடுமான வரையில் புதிய முயற்சிகளை மேற்கொள்ளும் போது அகலக்கால் வைக்க வேண்டாங்க. முன் அனுபவம் உள்ளவர்களிடம் ஆலோசனை பெற்று அதற்கு பிறகு அதற்கான முயற்சிகளை மேற்கொள்வது மிக மிக நல்லது என்பதை கிரகநிலை மீண்டும் மீண்டும் அறிவுறுத்ததுங்க. அதே போல் விற்பனை கிளைகள் திறப்பதை தவிர்க்க அவசியம். அதே போல இத்தருணங்கள்ல தடாலடியாக எந்த ஒரு காரியத்திலும் ஈடுபட வேண்டாங்க. பொறுமை நிதான் மிக மிக நல்லது என்பதை கிரக நிலைகள் அறிவுறுத்தது. துலாம் ராசியை சேர்ந்த கலைத்துறையினரை பொறுத்த வரைக்கும் கைக்கு கிடைக்கும் என்றிருந்து காத்திருந்த வாய்ப்புகள் கடைசி நேரத்தில் கை நழுவி போகலாம். இதனால் வருமானத்திற்கு பாதிப்பு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குதுங்க. இருந்தால் பணம் கைக்கு கிடைப்பதில் நஷ்டம் ஏற்படுமே தவிர லாபத்தில் எந்த ஒரு பாதிப்பும் இருக்காதுங்க. இத்தருணங்கள்ல தேவையில்லாத வீண் அனாவசிய ஆடம்பர செலவுகளை குறைத்து கொள்வது நல்லது என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்தது. அதே போல் அரசியல் துறையில் இருப்பவர்களை பொறுத்த வரைக்கும் சுக்கிரன் ஓரளவே உதவிகரமாக சஞ்சரிக்கிறாரு. அதனால் மக்களிடையே ஆதரவு குறையுங்க. உங்களுடைய பிரச்சார கூட்டங்களுக்கு வரும் கூட்டத்தை பார்த்தாலே இந்த உண்மை உங்களுக்கு தெரிய வர இருக்கு. இத்தருணங்கள்ல என்ன மாதிரியான முயற்சிகளை நீங்கள் மேற்கொண்டாலும் நிச்சயம் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும் என்பதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லைங்க. அரசியல் துறையினரை பொறுத்த வரைக்கும் நிகழ இருக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் உங்களுக்கு முக்கிய பதவியோ அல்லது பொறுப்போ கிடைப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது. அதே போல் மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் வித்யாகாரகரான புதனும் கல்வித்துறையுடன் தொடர்பு கொண்டுள்ள மற்ற கிரகங்களும் உங்களுக்கு அனுகூலமாக இல்லைங்க. படிப்பில் மனதை ஊன்றி செலுத்துவது சற்று கடினமானதாக இருக்கும். இக்காலகட்டம் முழுவதுமே புத்தகத்தை கையில் எடுத்தாலே உறக்கமும் சோம்பலும் அதிகரிக்கும். அதே போல் பள்ளி கல்லூரி வகுப்பறைகளில் கவனக்குறைவு ஏற்பட இருக்கு. நேரத்தில் படுத்து குறிப்பிட்ட நேரம் வரை உறங்கி எழுவது மனதை பாடங்கள்ல கவனமாக செலுத்துவதற்கு உதவிகரமாக இருக்கும் என்பதை கிரகநிலைகள் தெளிவுபடுத்துது. அதே போல துலாம் ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் விவசாயத்துறையினருக்கு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இத்தருணங்கள்ல விவசாயத்துறை சூரியன் செவ்வாய் ஆகிய இவ்விரு கிரகங்களின் நேரடி ஆதிக்கத்தில் இருக்குதுங்க. ஆதலால் வயல் பணிகள்ல ஆர்வம் அதிகரிக்கும். தண்ணீர் பற்றாக்குறை என்பது ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லைங்க. இதர விரிசு இதர விவசாய வசதிகளான உரம், விதை இடுபொருட்கள் குறைவின்றி கிடைக்க இருக்கு. கால்நடைகள் நல்ல ஒரு அபிவிருத்தி அடையுங்க. இத்தருணங்கள்ல துலாம் ராசியை சேர்ந்த பெண்மணிகளுக்கு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இத்தருணங்களை பொறுத்த வரைக்கும் பெரும்பான்மையான கிரகங்கள் உங்களுக்கு சாதகமாக வலம் வருகின்றன. உழைத்த உழைப்பிற்கு பரிசாக நல்ல விளைச்சல் கிடைக்க இருக்கு. அது உங்களுடைய மகிழ்ச்சியை அதிகரிக்குங்க. உங்களுடைய பொருளாதார நிலையை சரி செய்து கொள்ள ஏற்ற ஒரு தருணமாகவும் இத்தருணம் அமைஞ்சிருக்குதுங்க. இத்தருணங்கள்ல கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது இத்தருணங்கள்ல வீட்டிற்கு அருகாமையுள்ள திருக்கோவிலுக்கு சென்று தீபம் ஏற்றி வைத்து வழிபடுங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும். இவ்வளவு நாட்களாக தடைபட்டு வந்த சுப காரியங்கள் துரிதமாக நடைபெற்று நல்ல ஒரு முன்னேற்றத்தை உங்களுடைய வாழ்வில் ஏற்படுத்தி கொடுக்கும் என்பது கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது.